Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்று அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சொல்லில் இருந்து பல்வேறு விதமான புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதாவது ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல இருந்து வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இன்று நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்திலே ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினாக்கள் முதலாவதாக கொடுக்கப்படும், இறுதியில் விடைகள் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்று பார்க்கலாம். இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்றில் நாம் பார்க்கும் முதல் சொல் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க முடியும் என்று முயற்சி செய்யுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கும் சொல் வானரம். வானரம் என்ற சொல்லில் மொத்தம் நான்கு எழுத்துக்கள் உள்ளன. இந்த நான்கு எழுத்துக்களிலிருந்தும் என்னென்ன புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும் என்று முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் பரதநாட்டியம். பரதநாட்டியம் என்ற சொல்லில் பல்வேறு எழுத்துக்கள் உள்ளதனால் நமக்கு பல்வேறு புதிய சொற்கள் கிடைக்கும். அவ்வாறு புதிய சொற்களை கண்டுபிடியுங்கள். இதற்கான விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக திரையில் கொடுக்கப்பட்டுள்ள சொல் விண்மீன்கள். விண்மீன்கள் என்ற சொல்லிலிருந்து என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்று முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிய விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
அடுத்ததாக இங்கு வந்து நிற்கும் சொல் செயல்பாடு. இந்த செயல்பாடு என்ற சொல்லில் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் உள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களிலிருந்து நாம் என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க இயலும் என்று முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்றில் இறுதியாக நாம் பார்க்கும் சொல் மலைக்கோட்டை. மலைக்கோட்டை என்ற சொல்லில் நாம் பல்வேறு புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க முடியும் என்று கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிதாக விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். இதுவரையில் சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்றின் வினாக்கள் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாவிற்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்று அதற்கான விடைகள். முதலாவதாக நாம் பார்த்த சொல் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் கன்னி, குமரி, மகன். இவை போன்று உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல் வானரம். வானரம் என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் வா, வானம், வாரம். இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். நீங்கள் கண்டுபிடித்த சொற்களை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்றில் நாம் பார்த்த அடுத்த சொல் பரதநாட்டியம். பரதநாட்டியம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் நாம், நாடி, தட்டி, பயம், பரதம், நாட்டியம். இவை போன்று சில சொற்கள் உருவாக்க இயலும். இவை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும்.
அடுத்ததாக நாம் பார்த்த சொல் விண்மீன்கள். விண்மீன்கள் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் மீன், கண், மீன்கள், விண்மீன். இவை போன்று சில புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல் செயல்பாடு. இந்த செயல்பாடு என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் செல், பால், பாடு, செயல். இவை போன்று எண்ணற்ற புதிய சொற்கள் செயல்பாடு என்ற சொல்லிலிருந்து நம்மால் உருவாக்க முடியும். சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்றில் நாம் இறுதியாக பார்த்த வினாச்சொல் மலைக்கோட்டை. அதற்கான விடைகள் மலை, மடை, மட்டை, கோடை, கோட்டை. இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி பதிமூன்று அதற்கான வினாக்கள் முதலில் பார்த்தோம். அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.